ரீசெட் எபிசோட் ஃபைவோட பார்ட் டூ. பார்ட் ஒன் இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. பார்ட் டூ ஸ்டார்ட் ஆகும்போதே சார் உங்களை பார்க்குறக்காக ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அர்மினியும் சார்லி பற்றி ரென் ஏதோ உங்ககிட்ட சொல்லணுமா அப்படின்னு சொல்லி நை வந்து டாடா கிட்ட சொல்ல டாடா ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ரென்னை மீட் பண்ண அவன் போகிறான். ரென் ஆக்சுவலி இவனை மீட் பண்ண தான் வந்திருப்பான். இவங்ககிட்ட சார்லி பற்றியும் நம்ம அர்மினை பற்றி ஏதோ சொல்ல, thanks என்ன பார்க்குறக்கு அலோவ் பண்ணதுக்கு, உனக்கு என்ன தான் வேணும்னு சொல்லி கேட்க, எனக்கு ஒரு ப்ரப்போசல் இருக்குது, ஸோ எனக்கு தேவையானது கிடைக்கும்னு நினைக்கிறேன், அதுக்கு முன்னாடி உங்களுக்கானதை நான் ஒன்று கொடுக்க போகிறேன், அர்மினை பற்றி நான் ஒன்று சொல்ல போகிறேன்னு சொல்ல, என்னது சொல் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, நீங்கள் நான் சொல்கிறது கேட்டு பாருங்கள், இங்கே பாரு தேவையே இல்லாமல் அர்மினோட லைஃப்பை நீ டெஸ்ட்ராய் பண்ணணும்னு நினைக்காதன்னு சொல்ல, நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் கிடையாது, நான் எதுவுமே பண்ணலை, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபோட்டோகிராஃபர் அவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா சார்லி, ஸோ நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், வேணா ஒன்று பண்ணுங்களே, நான் சொல்கிறத கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு புரியும், இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி கையில் ஏதோ ஒரு என்வலப் மாதிரி வச்சுருக்கான், ஒரு ஃபோட்டோ கையில் வச்சுருப்பான் போல், இந்தாங்கன்னு சொல்லி கொடுக்குறான். அது என்னன்னு அவன் நம்மகிட்ட காட்டலை, அவன் மட்டும் பார்த்துட்டான். அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோ என்னன்னு ஓப்பன் பண்ணி அங்கே நம்ம டாடாவும் பார்க்குறான். பார்த்தோன்னே அவனுக்கு இன்னும் டென்ஷன் ஆயிடுச்சு. அப்படியே ரென் அவனை பார்த்துட்டே இருக்கான். ரென் ஏதோ பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு இருக்கான் போல டாடா கிட்ட. அப்புறம் அந்த சீன் அங்கே கட்டாக அடுத்து சார்லியும் அர்மினும் காட்டுறாங்க. சார்லியோட அந்த ஃபோட்டோ ஸ்டுடியோக்கு தான் வந்திருக்காங்க அர்மினும் அவனும். ஸோ ஃபோட்டோஸ் எடுக்கிறேன்னு சொன்னான்ல, அதான் இங்கே எல்லாமே என்னோட ஓன் ஒர்க் தான் இருக்கும், இது எல்லாமே என்னோட பர்சனலான ஸ்பேஸு, ஸோ நான் ஷூட் பண்ணணும் ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தான் கூட்டிகிட்டு வந்தான். இவன் ஃபோட்டோ எடுக்க வந்தானா வேற என்ன எடுக்க வந்தானோ தெரியல. சரி ஓகே விடுங்க, அது எதுக்கு நமக்கு. அப்படியே ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி தெரியல. சுற்றி சுற்றி அர்மினை ஃபோட்டோ எடுத்தாலும் அப்படியே வேணும்னே அர்மினை கவுத்துல பிடிச்சி தள்ளி விடுறான். அர்மின் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்க, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல அவனும் ஒரு மாதிரி டென்ஷனாக தான் பேசிகிட்டு இருக்கான். ஆனால் அவன் மைண்டு ஃபுல்லாக இவனும் சாமும் ஒன்றா இருந்தது தான் கண்ணு முன்னாடி வருது. ம் உனக்கு ரொம்ப நல்லா இருக்குது, உன்னை மீட் பண்ணதே உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, மறுபடியும் உன்னை மீட் பண்ணணும் அப்படின்னு தோணுது, ஆ நம்மளோட ஸ்டோரியை திரும்ப ரீரைட் பண்ணலான்னு இருக்கேன்னு மனசுக்குள்ளே இவன் பேசிகிட்டே இருக்கான். ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு பேரும் ஏன் இந்த மாதிரி மீட் பண்ணோம், நீயும் சாமும் சேர்ந்து என்னை ஏன் இப்படி கொலை பண்ணீங்க, அதை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்ட்டு இருக்கான். அவன் அந்த ட்ரிங்க்ஸை குடிச்சது எல்லாம் அவனுக்குள்ளே வந்துட்டே இருக்குது. இது கொஞ்சம் ஷார்ட்டாகவே சொல்லிடுறேன். அதாவது இவன் நினச்சிக்கிறான் சாமும் சார்லியும் சேர்ந்து இவனை கொலை பண்ணாங்க, அது எப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இவன் நடிக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கான் சார்லி கிட்ட அந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு. நீ என்னை பார்க்கறதே ரொம்ப நல்லா இருக்கு தெரியுமாடா அப்படிங்கிற மாதிரி அர்மின் கிட்ட சார்லி சொல்கிறான். அப்புறம் ஹீரோனுக்கு ஒரு கிஃப்ட்னு சொல்லி ஒரு நெக்லஸ் எடுத்து வர அதில் ஏஎம்னு போட்டிருக்கு, இந்தா இது உனக்காக, இது ரொம்ப நல்லா இருக்குல்லன்னு சொல்லி அவனே போட்டு விடுறான். இவன் என்ன பண்ணாலும் அப்படியே அமைதியாகவே இருக்கான். அர்மின் எதுவுமே பேசல. அது ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. க்ளோஸாக அப்படியே சார்லி அர்மினை பார்த்துட்டே இருக்கான். அப்படியே பார்த்துட்டே இருக்க ஃபோட்டோ ஷூட் கண்டினியூ பண்ணுவீங்களா? ஓ ஆமாம்ல மறந்துட்டேன், இரு இருன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுக்கலான்னு போகிறான். உன் ஷர்ட்டை மட்டும் ரிமூவ் பண்ணிடுறியான்னு சொல்ல உள்ளே இருக்க அந்த பனியனோட இவனை ஃபோட்டோ எடுக்கிறான் போல். ஸோ அவனும் ஓகேன்னு சொல்லிட்டு அந்த செயின் மட்டும் போட்டிருக்கான். இவன் அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருக்கான். அவன் பக்கத்தில் போகிறது, அவனை டச் பண்ணுறதுன்னு ஒன்று ஒன்று பண்ணிகிட்டே இருக்கான். அர்மினுக்கு புரியுது இவன் வேணும்னு தான் ஒன்று ஒன்று பண்ணுறான்னு.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஃப்யூச்சரில் நீயும் நானும் லவ் பண்ணுவோம், நான் உன்னை லவ் பண்ணுவேன், நம்ம ரெண்டு பேரும் லவ்வர்ஸ், இருபது வருஷமாக சீக்ரெட்டாக அதை வச்சுருப்போம், ஒரு நாள் எல்லாமே மாறிடும், நீ என்னை ஏமாற்றுவ, நீயே என்னை கொலை பண்ணிடுவேன்னு சொல்ல சிரிக்க ஆரம்பிச்சிட்டான் சார்லி. ஏய் என்னடா நீ உண்மையான அப்படியே ரோலாக மாறிட்ட போல ஆக்டரா, இருந்தாலும் இது ரொம்ப நல்லா இருக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு அப்படியே இவன் மூவ் பண்ண ஆரம்பிக்கிறான். ம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உனக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவன்கிட்ட மூவ் ஆக ஆரம்பிக்கிறான். அதாவது கொஞ்சம் இன்டிமேட்டாக இருக்க ட்ரை பண்ணுவான் போல. அதுக்குள்ளே டாடா டோர் ஓப்பன் பண்ணிட்டு ஆர்மி நீங்கள் என்னடா நடக்குதுன்னு சொல்லி பார்க்க, யாரா நீ எதுக்குடா உள்ளே வந்தேன்னு சார்லி கேட்க அவனை பிடிச்சி அப்படியே தள்ளி விட்டான். அர்மின் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அர்மினை பார்க்க கழுத்தில் இருக்க செயினை பார்க்கவும் இன்னும் டென்ஷன் ஆயிடுச்சு. சார்லி வரான், சார்லியை பிடிச்சி அவன் தள்ளி விட அர்மின் நீ வா வா ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி டாடா ஒரு பக்கம் கத்த அர்மினுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. டாடா இழுத்துட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டே அப்புறம் டாடா சொல்கிறான், நீ என்ன பண்ணிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியுதா, சொல்லு உனக்கு தெரியுதான்னு சொல்லி டாடா அர்மினை பார்த்து கத்திட்டே இருக்கா. உனக்கு ஏதாவது வேணும்னா நீ என்கிட்ட கேட்க வேண்டியதானு சொல்ல, நீ தான் எல்லாத்தையுமே கெடுத்துட்ட, நான் இங்கே நிற்கிறதுக்கான காரணம் அதெல்லாம் தெரியுமா, சார்லி நம்ம ஆர்கியூமெண்ட்டை கேட்கக்கூடாதுன்னு தான், இதை கேட்கறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாதுன்னு சொல்லி டாடாவை பார்த்து கத்துறான். நீ ஏன் இந்த மாதிரி பண்றேன்னு எனக்கு தெரியல, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுமா, இங்கே பாரு நீ நினைக்கிற மாதிரி எதுவும் கிடையாதுன்னு சொல்ல, நீ தான் எல்லாத்தையுமே கெடுத்துட்ட, உனக்கு தெரியுமா நான் என்ன சொன்னேன்னு, என்னோட டைம் டிராவல் ஸ்டோரி பற்றி சொன்னல, நீ நம்பனையா இல்லையா, அது உண்மைதான், அதை நீ புரிஞ்சுக்கோ, நான் இப்போ இங்கே வந்து நிற்கிறேன்னா என்னன்னு கண்டுபிடிக்கணும், நான் செத்து போயிட்டேன் ஏற்கனவே, திரும்ப திரும்ப யார் என்னை ஏமாத்துனாங்க, கொலை பண்ணுறதுக்கு காரணமாக இருந்தாங்கன்னு கண்டுபிடிக்கணும், ஸோ இந்த மூமெண்ட்டுக்காக நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நீ எல்லாத்தையுமே கெடுத்துட்ட, நீ எல்லாத்தையுமே கெடுத்துட்ட, என்னோட வழியில என்னை விட்டு ப்ளீஸ், என்னோட வழியில நீ வராத அப்படின்னு சொல்லி அர்மின் ஒரு பக்கம் கத்திட்டே இருக்கான். இது என்னோட புது லைஃப், இந்த லைஃப்லேயும் சரி என்னோட பாஸ்ட் லைஃப்லையும் சரி உன்னை நான் மீட் பண்ணதே இல்லை, நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா, நீ யாரா இருந்தாலும் சரி எனக்கு நீ வேண்டாம், நீ என்னோட லைஃப்ல இந்த மாதிரி இன்டர்ஃபேர் ஆகுறது எனக்கு பிடிக்கல, எனக்கு என்னோட சாய்ஸ் தான் முக்கியம், ஏற்கனவே நான் இறந்து போயிட்டேன், திரும்ப நான் செத்தா என்ன சாகலைன்னா என்ன, அது என்னோட வேலை, அதை நான் சூஸ் பண்ணிக்கிறேன், அது நீ முடிவு பண்ணவே கூடாதுன்னு சொல்லி அர்மின் காத்துட்டே இருக்கான். இதை கேட்கும் போது ஒரு மாதிரி இருக்கு டாடாக்கு. டாடா அவனை பார்த்துட்டு ம் பரவாயில்ல, உன்னோட எல்லா லைஃப்லையும் உன்னோட ஸ்டோரி இப்படி தானே முடியும், ஸோ உன்னோட லைஃப்லேருந்து நான் போகணும்னு நினைக்கிறேன், கரெக்டா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா, தயவு செஞ்சு போயிரு, நான் உன்கிட்ட கெஞ்சி கேட்கிறேன், என்னோட லைஃப்பை விட்டு போயிருன்னு சொல்ல, ஜஸ்ட் உன்னோட லைஃப்பை நான் தனியாக நின்று பார்த்தா மட்டும் உனக்கு போதும் அவ்வளோதானேன்னு சொல்ல, ஆமாம் அது மட்டும் தான் கேட்குறேன், என்னோட லைஃப்ல நீ வராதங்கிற மாதிரி அவன் கத்திட்டே இருக்கான். நீ திரும்ப திரும்ப இதில் இன்வால்வ் ஆகவே கூடாது, ப்ளீஸ் நான் கெஞ்சி கேட்கிறேன் போயிருன்னு சொல்லிட்டு அர்மின் ஒரு பக்கம் அழுதுட்டே இருக்கான். என்னால் முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறான். இதெல்லாம் கேட்கும்போது டாடாக்கு ஒரு மாதிரி இருக்கு. திட்டுறதெல்லாம் இவன் திட்டிட்டு இவன் பாட்டுக்கு அழுக டாடாக்கு ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுச்சு. டாடாவும் அந்த பக்கம் போயிட்டான். ஆர்மினும் திட்டிகிட்டே அப்படியே நின்றுட்டே இருக்கான். டாடா போகிறத பார்த்துட்டு அவனுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. பட் கோபத்தில் பேசினாலும் அவன் ரியலாக பேசின மாதிரி தான் ஒன்று ஒன்றும் பேசிகிட்டே இருந்தான். டாடா அந்த பக்கம் போனோடனே கழுத்தில் போட்டிருக்க அந்த செயின், சார்லி கொடுத்த செயினை அப்படியே பிச்சு தூக்கி கீழே போட்டான். இதெல்லாம் தேவையாடா அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது அவனுக்கு. அப்படியே கத்திட்டே அழுதுகிட்டே அந்த பக்கம் அவன் போக, அட் the same time அடுத்து சார்லியை தான் காட்டுறாங்க. சார்லிக்கு இங்கே செம்ம கடுப்பு, எல்லாமே டோட்டலாக மாறிடுச்சேங்கிற மாதிரி அப்படியே உட்காந்து ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அவனுக்கு மொபைலில் ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜ் யார் அனுப்புனாங்கன்னு எனக்கு தெரியல.
உங்க ரெண்டு பேரையும் நான் மன்னிச்சிட்டேன், இதுதான் கிஃப்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. என்னது என்னதான் சொல்ல வரான் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி கடுப்பா இருக்கு. அடுத்த செகண்ட் பார்த்தா அங்கிருந்து அப்படியே நம்ம சாம பையன் கதவை தட்டிட்டு உள்ள வரான். அர்மின் தான் அனுப்பியிருப்பான் போல அந்த மெசேஜை. நீ யாருன்னு சொல்லி கேட்க, ஹலோ மிஸ்டர் சார்லி, அர்மின் என்கிட்ட சொன்னா உங்களை மீட் பண்ண சொல்லி அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, ஓ அர்மின் தானே, சரி ஓகேங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, உங்களுக்கு அடிபட்டிருக்கா, நான் வேணா உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணவான்னு சொல்லி பக்கத்துல போறான் சாமு. சாமோட கையை பிடிச்சிட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்கா. சாரி இன்னைக்கு நீங்க அவைலபிள் இல்லைன்னா நம்ம இன்னொரு நாள் வேணா மீட் பண்ணலாமான்னு சொல்ல, சாரி சாரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு சாம் அப்படியே சார்லி கூப்பிடுறான். இவனா பார்த்தா போட்டோ ஷூட் எடுக்கிறவன் மாதிரிலாம் தெரியல, இவன் சுத்தி சுத்தி போட்டோஸ்லாம் பார்க்க சார்லி அவன்கிட்ட கேட்குறான், உனக்கும் மாடலா இருக்கணும்னு ஆசையான். ஆமான்னு சொல்ல, சரி ஓகே அப்ப என்னோட கலெக்ஷன்ல ஒரு பார்ட்டா நீ இருப்பேன்னு சொல்ல, உண்மையாவான்னு கேட்டு ஷாக்கா அவனை பாக்குறான். ம் வா உன்னை போட்டோ ஷூட் எடுக்க நான் ரெடியா இருக்கேன்னு சொல்லிட்டு இவன் கண்டிப்பா போட்டோ ஷூட் எடுக்கிற மாதிரி தெரியல. அவன் கன்னத்தை பிடிச்சி தடவுறான், இந்த பக்கம் கன்னத்துல கை வைக்கிறான், அப்படியே கழுத்துல கை வைக்கிறான். அவனோட மூமெண்ட்டே வேற மாதிரி இருக்கு. இந்த சாம் பையனும் அதை அக்செப்ட் பண்ற மாதிரி அவனை பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தா போட்டோஸ் எல்லாமே அடுத்த நாள் பேப்பர்ல வந்துருச்சு. அதை ஆன்ட்டியும் பேட்டும் பார்த்துட்டு இருக்காங்க. சூப்பரா இருக்கான்லடா, எவ்வளவு அழகா இருக்கான் பாருன்னு சொல்லிட்டே இருக்க, ஆன்ட்டி அவன் என் அளவுக்கு ஹேண்ட்ஸம் கிடையாதுன்னு சொல்ல மண்டையில ஒரு தட்டு தட்டுறாங்க. ஏன்டா அவன் கூட உன்னை கம்பேர் பண்ற, பேசாம இருடான்னு சொல்ல அதுக்குள்ள கஸ்டமர் வர ஆன்ட்டி அங்க போயிட்டாங்க. பேட் அந்த போட்டோவை பார்த்துட்டு அங்க அர்மின் நின்னுட்டு இருக்கான். ஏய் இங்க பாத்தியா, நீ நேத்து கூட ஒரு பையன் வந்தான்ல, அவன் பாரு எவ்வளவு அழகா இருக்கான்னு. என்னடா பயிரோர்க்க பார்த்துட்டு இருக்க, சாம்க்கு சார்லி இந்த மாதிரி போட்டோ எடுப்பான்னு நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்ல, ம் நல்லாதான் இருக்கு, நானும் இந்த இடத்துல இருந்திருக்கணும், பட் எனக்கு வேணான்னு தோணுச்சுங்கிற மாதிரி சொல்றான். என்னடா சொல்ற, நீ தான் உங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க காரணமா, அப்போ உனக்கு என்ன, நீ யார் கூட இருக்க போற, அந்த சேர்மன் கூடயாங்கிற மாதிரி கேக்குறான். இதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் பேச மாட்டேங்கிற மாதிரி அர்மின் சொல்ல, அதை கேட்டோடனே ஒரு மாதிரி இருக்கு பேட்டுக்கு. என்னடா சொல்ற, நான் வேற மாதிரி நினைச்சேன், நீ உன்னோட மனசை ஓப்பன் பண்ணிட்டேன்னு நினைச்சேன், அதெல்லாம் இல்லையாங்கிற மாதிரி பார்க்க, இல்ல அதெல்லாம் எதுவுமே கிடையாது, ப்ளீஸ் நான் சொன்னாலும் உனக்கு புரியாது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருக்க, சரிடா ஓகே உன்னை எனக்கு புரியாதுதான், பட் அட்லீஸ்ட் உன்னை நீ புரிஞ்சுக்கோ சரியா, உன்னை பத்தி நீ தப்பா நினைக்காதன்னு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எனக்கு என்ன பண்ணுன்னு புரியுங்கிற மாதிரி அமைதியா இருக்கான். அப்படின்னு நடந்து வந்துட்டே இருக்கா அர்மின். அவன் வரும்போதெல்லாம் அவனுக்கு டாடாவோட நினைப்பாவே இருக்கு. அப்படியே அவன் பேசினது. அப்புறம் இப்ப பேட் வந்து எனக்கு நிறைய அட்வைஸ் கொடுத்துருப்பான் போல. யோசிச்சு பாருடா, நீ எவ்வளோதான் ரொம்ப ஹார்டாக ட்ரை பண்ணாலும் ட்ரை பண்ணாமே இப்போ உனக்கு எல்லாமே கிடைக்குதுன்னு சொல்லி அவன் சொல்லியிருப்பான். அதெல்லாம் யோசிச்சுட்டே அப்படியே வந்துக்கிட்டே இருக்கான். ஸோ அவன் வரும்போது அவனுக்கு அங்கே டாடா கூட இருந்தது, ரெண்டு பேரும் அங்கே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணாங்கல்ல, அந்த இடத்துல உட்காந்து அந்த பெஞ்சில் பேசிட்டு இருந்தது. இந்தான்னு சொல்லி அவன் அந்த டின் பீர் கொடுத்துருப்பான். அதெல்லாமே அவனுக்கு அப்படியே கண்ணு முன்னாடி வருது. அதை அப்படியே யோசிச்சிட்டே இருக்கான். இப்போதான் அவனுக்கு புரியுது போல, நான் கொடுத்த டின் பீர் தான் அவன் பத்திரமா வச்சிருந்தான்ங்கிற மாதிரி. அப்படியே யோசிச்சுட்டே இருக்கும்போது அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏன் என்னாச்சு, ஏன் என்னோட ஃபீலிங் இப்படி இருக்கு, எனக்கு என்னன்னு சரியாவே தோணலை, நான் என்ன பண்ணணும்னு புரியல, எனக்கு என்னதான் வேணும்னு எனக்கு தெரியலன்னு மனசுக்குள்ள புலம்பிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் அப்படியே யோசிச்சிட்டே போக அப்புறம் டாடாவை காட்டுறாங்க. டாடா ஒரு பக்கம் அமைதியாக இருக்க, சார் நீங்கள் சொன்ன கிஃப்ட் வந்துருச்சுன்னு நாய் கொண்டு வந்து கொடுக்குறான். இந்த கிஃப்ட்டு தேவையில்லை, இதை தூக்கி போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி டாடா சொல்லிட்டு அமைதியாக இருக்கான். சார் ஆனால் இது அர்மின்காக நீங்கள் வாங்கின கிஃப்ட்டுன்னு சொல்ல, இதுக்கப்புறம் வேணாம், அர்மினுக்கு எனக்கு இடையில எதுவுமே கிடையாதுன்னு சொல்ல, ஆனால் அப்படின்னு சொல்லி நாய் எவ்வளவோ பேசி கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறான். பட் வேணாம், எனக்கு எந்த இன்டென்ஷனும் கிடையாது, யாரையும் நான் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணவும் விடலை, இது இதோட விட்டுடலாங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் டாடா. நாய்க்கு அதெல்லாம் கேட்கும்போது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. நான் டிசைட் பண்ணிட்டேன், இதுலேருந்து நான் பின்னாடி போகலான்னு நினைக்கிறேன், இதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்க மாட்டேன், முன்னாடி எப்படி இருந்தனோ அதே மாதிரி இருக்க போகிறேன், வேற எந்த மாதிரியும் கிடையாதுன்னு சொல்லி அவன் யோசிக்கிறான். அதாவது அர்மின்க்கு இனிமேல் டைரெக்டாக ஹெல்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிப் ஒன்று பிளான் பண்ணியிருப்பான் போல. நான் இங்கேருந்து கிளம்பணும், நிறைய விஷயங்கள் வந்து தள்ளி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறான். அடுத்து இவங்க ஃபிலிமுக்கான அந்த ஃபோட்டோ ஷூட் அங்கே போயிட்டு இருக்கு. அது ஒரு ஈவெண்ட் மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ இவங்களோட நாலு ஆக்டர்ஸும் அதில் இருக்காங்க. ஒரு ஒருத்தர் மாற்றி மாற்றி கொஸ்டின் கேட்க எல்லாரும் அப்படியே பதில் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ அங்கே அர்மினும் அந்த பேரட் மட்டும்தான் மெயின் லீட் மாதிரி நடுவில் நிற்கிறாங்க. ரெண்டு பேருக்கு தான் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டே இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அர்மினுக்கு தான் ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் டாடா தானே, அவங்க இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண டாடாவோட கார் வந்து நிற்கிது. ரொம்ப ஹாப்பியாக போகிறான் டாடா கிட்ட பேசலான்னு. டாடா இது உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்ல அப்படியே ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. உங்களுக்கு இந்த கிஃப்ட் வச்சுக்கோங்க, ஈவெண்ட் வந்து அவரால் அட்டன் பண்ண முடியாது, ஸோ மூவியோட ப்ரீமியர் டேக்கும் வர முடியாது, ஸோ அதனால உங்களுக்காக இந்த கிஃப்ட்டுன்னு சொல்ல, இது எதுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொல்ல, அவர் இதை வேண்டான்னு சொன்னாங்க, பட் நான் தான் உங்ககிட்ட கொடுக்கணும்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டோன்னே ஒரு மாதிரி இருக்கு இவனுக்கு. அப்போ இது வேணாம், அவர் அந்த மாதிரி திங்க் பண்ணுறாருன்னா இது கொடுக்க வேணாம்னு சொல்ல, பட் இது உங்களுக்கு ரொம்ப முக்கியம், இதை பார்த்தீங்கன்னா எவ்வளோ சின்சியராக அவங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு புரியும்னு சொல்லிட்டு நான் அந்த பக்கம் போயிட்டான். அதுக்கப்புறம் இந்த கிஃப்ட் பாக்ஸை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க அதில் ஒரு வாட்ச் இருக்குது. அந்த வாட்சை பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி இருக்கு அர்மினுக்கு. அப்போ தான் அர்மினுக்கு எல்லாமே புரியுது. அதாவது அவனோட அந்த பாஸ்ட் லைஃப்ல இதே மாதிரி வாட்ச் அவன் கையில இருந்திருக்கு. இந்த வாட்சை வந்து டிடி அவனுக்கு கிஃப்ட் பண்ணியிருப்பான். ஸோ இந்த பாக்ஸில் இருக்க அந்த கிஃப்டை பார்க்கும்போது அவனுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஸோ ஃபைனலி வந்து இது வந்து உனக்கானது அப்படின்னு சொல்லி டிடி எழுதியிருப்பான். அதை பார்த்துட்டு சார்லி கூட யார் அதை அனுப்புனான்னு சொல்ல, என்னோட ஃபர்ஸ்ட் ஃபேன் கிளப்லேருந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக அதை பார்த்துட்டே இருப்பான். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே நான் வரதுக்கு காரணம் இதுதானே. கடைசி அவன் இறந்து போகிறதுக்கு முன்னாடி கூட அந்த கையில் அந்த வாட்சை பார்த்துருப்பான்ல, அதாவது இந்த ஈவெண்ட்க்கு அந்த அவார்டு வாங்க போகும்போது அப்போ தான் அவனுக்கு எல்லாமே புரியுது. அப்போ நீதானா நீதானா அந்த டிடின்னு அப்போ தான் எல்லாமே புரியுது அர்மினுக்கு. என்னோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யாருனே தெரியாத அந்த ஃபேன் நீதானான்னு சொல்லிட்டு எப்படியாவது அவனை மீட் பண்ணணும்னு சொல்லி அவனோட வீட்டுக்கு வந்து பார்க்குறான். கதவை தட்டி தட்டி பார்க்குறான். பட் நம்ம சார் தான் அங்கே இல்லையே, அவன் தான் பறந்து போயிட்டானே, டாடா ப்ளீஸ் டாடா டாடா எங்கே இருக்க எங்கே இருக்கன்னு சொல்லி கதவை தட்டிக்கிட்டே இருக்கான். பட் டாடா அங்கே வரவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்கு அவனுக்கு.
அடுத்த நாள் ஆஃபீஸில் போய் அதை அவனை மீட் பண்ணணும்னு வேக வேகமாக வரான். என்னாச்சுடா இருடா நான் கேட்குறேன்னு சொல்லி ஜானி கேட்க எங்கே இருக்காரு டாடாங்கிற அந்த இன்ஃபர்மேஷனே கிடைக்கல. அங்கே பார்த்தா நை மட்டும் வந்துட்டு இருக்கான். அவனை பார்த்துட்டு வேக வேகமாக அப்படியே ஓடி போகிறான் அர்மின். ப்ளீஸ் நை உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்ல என்னது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க டாடா எங்கே இருக்காங்கன்னு சொல்லி கேட்க அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டு சாரி அவர் இங்கே இல்லை அப்படிங்கிறத மட்டும் சொல்கிறான். அவர் எங்கே போனாங்க, அவங்க எங்கே போகிறாங்கங்கிறது உங்ககிட்ட சொல்ல முடியாது, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி தரீங்களான்னு ஜென்னி சொல்ல சாரி அவங்க பார்க்கறதுக்கு எந்த அலௌடும் கிடையாது, அவங்க அப்பாயின்மெண்ட்டும் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்ல ஜானியும் அர்மின்காக பேசுகிறான். ப்ளீஸ் எப்படியாவது டாடா இருக்கிற இடத்துக்கு போய் ஆகணும்னு சொல்லி அர்மினும் கேட்டுகிட்டே இருக்கான். ப்ளீஸ் உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், நான் பேசணும், முக்கியமாக ஒன்று இம்பார்ட்டண்ட்டாக டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்குது, ப்ளீஸ் நான் எப்படியாவது டாடாவை மீட் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அவன் கேட்டுகிட்டே இருக்கான். அவன் இருக்கிற இடத்தையும் சொல்லிட்டான் போல. அதுக்கப்புறம் சார் அப்படியே டிக்கெட் எடுத்துட்டு அந்த வாட்சையும் கையில் கட்டிட்டு கிளம்பிட்டாரு. எங்கே இருக்காருன்னு பார்த்தா புக்கெட்டில் தான் இருக்கான் போல. புக்கெட்டுக்கு தான் இவனும் போயிட்டு இருக்கான். அந்த பீச்சில் அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருக்கான் அங்கே டாடா. அவன் பக்கத்தில் போய் அர்மின் நிற்கிறான். ஒரு செகண்ட் அர்மினை பார்த்துட்டே இருக்க டாடா எதுவுமே பேசல, அவனும் சைலண்டாக இருக்கான். அர்மின் அவனை பார்க்குறான், பட் எதுவுமே அவனால் பேச முடியல. நான் உங்களை பார்க்க அலோவ் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல, நீ ஏதோ என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும் என்னை பார்க்கணும்னு சொன்னியா, அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் உன்னை வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கான். அது எனக்கு என்னோட லக்கி சாம் அந்த நெக்லஸ் வேணும், அதுக்காக தான் இங்கே வந்தேன்னு சொல்ல அதை கேட்டோன்னே ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு. இது உனக்கு தேவையில்லைன்னு சொன்னியே அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கான் அதை கையில் வச்சுட்டு. பட் இது உனக்கு தேவையில்லை, வேண்டாம், இது எப்பயுமே உனக்கு கைட் பண்ணாதுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி டாடா சொல்கிறான். அது கேட்டோன்னே அர்மினுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அப்படிலாம் இல்லைங்கிற மாதிரி அவனை நேராக அப்படியே திரும்பி பார்க்குறான். அது வரைக்கும் பீச் பார்த்துட்டு இருந்தான். அவனை பார்த்துட்டு சாரி எனக்கு இப்போ வேணும்னு தோணுது, நான் உன்னை பார்க்கறக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துட்டே இருக்க சரி ஓகே இந்தா உனக்கு வேணும்னு கேட்டில இதை நீயே வச்சுக்கோன்னு சொல்லி அந்த செயினை வந்து அவன் கையில் கொடுக்குறான். ஒரு செகண்ட் அந்த செயினை வாங்கும்போது ஸ்லோ மோஷனில் சார் அப்படியே வாங்குறாரு. அது ஃபுல்லாக விடவும் அந்த கையை விடுற மாதிரி தெரில. டக்குன்னு அவனோட ஃபிங்கரை மட்டும் இவன் டைட்டாக பிடிச்சிக்கிறான். அப்புறம் இன்னொரு கையில் அவன் கையை டைட்டாக பிடிச்சிட்டு அந்த வாட்சை மட்டும் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி காட்ட அதை பார்த்துட்டு டாடா எதுவுமே பேசல, சைலண்டாக இருக்கான். சாரி அன்னைக்கு நான் உங்ககிட்ட நடந்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப தப்பு, நான் தெரி தெரியாமல் அந்த மாதிரி பேசிட்டேன், இதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி இருக்க மாட்டேன், இவ்வளோ நாளாக என்னை பத்திரமா பார்த்துக்கிட்டது நீ தான் எனக்கு தெரியும், அது கூட எனக்கு தெரியாமல் நான் அப்படி பேசிட்டேன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறான். டாடா எதுவுமே பேசல. நான் நினச்சி கூட பார்க்கல, நீயா இருப்பான்னு நினச்சி கூட பார்க்கல, எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு தெரியுமான்னு சொல்ல ஒன்றுமே புரியாமல் அவனை பார்த்துட்டே இருக்கான். என்னோட ஃபர்ஸ்ட் ஃபேன் கிளப் நீ தானேன்னு சொல்லி கேட்க அப்போ தான் அவனுக்கு எல்லாமே புரியுது. டிடியா இவனுக்காக அவன் பண்ண அந்த எஃபர்ட்டு அந்த கிஃப்ட் அனுப்பியிருப்பான்ல அது எல்லாமே ஒன்று ஒன்று உனக்கு அப்படியே ஞாபகம் வருது. அந்த டிடிங்கிற பேரை கேட்டோன்னு தான் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கும் இவனுக்கு. அதை பார்த்துட்டு அர்மின் சொல்கிறான் அவன்கிட்ட, ஓ யார் இது உன்கிட்ட சொன்னது, உனக்கு இது தெரிஞ்சிருச்சா, நை சொன்னாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்லை நைலாம் சொல்லலை, நான் அதை கண்டுபிடிச்சேன் இந்த வாட்ச் அப்படின்னு சொல்லி அந்த வாட்சை மட்டும் காட்டுறான். அதை பார்த்துட்டு ஒன்றுமே புரியல டாடாக்கு. டாடா அவனை பார்த்துட்டே இருக்கான், என்னடா இப்படி வாட்சை காட்டுறானே அப்படிங்கிற மாதிரி. இது ஞாபகம் இருக்கா, இதே இது கிஃப்ட்டு போன என்னோட லைஃப்ல பாஸ்ட் லைஃப்ல எனக்கு கிடைச்சது டிடி கிட்ட இருந்து.
அப்படின்னு சொல்ல டாடாவே இப்படி சைலண்டாக பார்த்துட்டே இருக்கான். நான் அந்த டிடி யாருன்னு பார்க்கணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டேன்னு தெரியுமா? லைஃப் டைம் ஃபுல்லாக உன்னை பார்க்கவே முடியாதுன்னு நினச்சேன். பட் டிடி தான் நீன்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ தான் நான் டிடின்னு சொல்லி அப்படியே டாடாவை பார்த்துட்டு ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறான். அவனுக்கும் ஒரு மாதிரி இருக்கா, அவனும் பார்த்துட்டே இருக்க நீ தான் டிடி, நீ தான் டிடின்னு திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கான். எனக்கு கிஃப்ட் அனுப்புனது இந்த இருபது வருஷமா என்னோட லைஃப்ல எனக்காக ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணது நீ தானே, நான் நினைக்கவே இல்லை. உன்னோட சப்போர்ட்டு, என்கரேஜ்மெண்ட் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல அதுக்கு டிடி எதுவுமே பேசல. உன்னோட மெசேஜ் எல்லாம் டிடிக்கு கிடச்சிருச்சு, thanks, இதுக்கப்புறம் பேச எதுவும் இல்லைங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான் டிடி. உன்னோட ஃபேனாவே அவன் எப்பயுமே கன்டினியூ பண்ணணும்னு ஆசைப்படுறான், அப்படியே இருந்துக்கிறேனா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கான். உன்கிட்ட இருந்து வேற எதுவுமே அவனுக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்றான். இதெல்லாம் கேட்கும்போது அர்மினுக்கு தான் ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுச்சு. அர்மின் அமைதியா அவனை பார்த்துட்டே இருக்கா. டாடா அது வந்துன்னு சொல்லி ஏதோ பேச வரான். அதை கேட்குற மாதிரி இல்லை இவன். இவன் பாட்டுக்கு டக்குன்னு அந்த பக்கம் போக ரொம்ப கஷ்டமா இருக்கு அர்மினுக்கு. அப்புறம் நைட் டைம்ல தான் காட்டுறாங்க. அந்த பீச்ல அமைதியா உட்காந்துருக்கான். கரெக்டா அந்த இடத்துக்கு அர்மின் கையில அந்த டின் பீரோட வரான். இந்தா அப்படின்னு சொல்லி ஒரு பீரை கொடுக்க வாங்கலாமா வேணாமான்னு அப்படியே டாடா யோசிச்சிட்டே இருக்க, இந்தா இதை நீ பத்திரமா வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை, இதை இப்பயே நீ குடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல அதை கேட்டோன்னே இவனுக்கு புரிஞ்சிருச்சு. அந்த பீர் அவன் அன்னைக்கு குடிக்க வேணான்னு சொன்ன பீரு இவன் கொடுத்தது தான் இவன் கண்டுபிடிச்சிட்டான்னு அங்க டாடாக்கும் புரிஞ்சிருச்சு. அவனும் கையில வாங்கிக்கிறான். அதுக்கப்புறம் இவன் பக்கத்துலயே அவன் அப்படியே அமைதியா உட்காந்துட்டான். அப்படியே பீரை குடிக்க ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேரும் அப்படியே அமைதியா இருக்க இவன் அந்த டேப் ரெக்கார்டரும் எடுத்துட்டு வந்திருப்பான் போல. Thank you DD, என்னோட ஃபர்ஸ்ட் ஃபேன் அப்படின்னு சொல்லி அதில் ரெக்கார்ட் பண்ணுறான். ஸோ டைரெக்டாக பேசல, அப்படியே ரெக்கார்ட் பண்ணி பேசிக்கிறாங்க. நீ மட்டும் அங்கே இல்லைன்னா கண்டிப்பாக என்னால் வாழ கூட முடியாது, எனக்கு வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறா அர்மின். அதெல்லாம் கேட்டுகிட்டே இருக்க நீ மட்டும்தான் எனக்கு எல்லாமே கொடுத்துருக்க டாடா அப்படின்னு சொல்லி டாடாவோட பேரை சொல்ல டாடா அவன் ஃபேஸை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கா, எதுவுமே பேசல. நீ தான் டிடின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் இந்த டிடியை ரொம்ப லவ் பண்ணுறேன், ஒரு லவ்வர் மாதிரி. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி இந்த லவ் எங்கேயுமே எனக்கு கிடைச்சதில்லை அப்படின்னு சொல்கிறான். அதுக்கும் எதுவுமே பேசல. டிடி அமைதியாக இருக்க என்னால் என்னோட ஃபீலிங்ஸை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனே தெரில, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லிட்டே இருக்க அதுக்கும் டிடி எதுவுமே பேசல, அமைதியாகவே இருக்கான். சாரி அன்னைக்கு நான் உன்கிட்ட பேசினது ஏன் அப்படி பேசினேன்னு தெரில, I'm sorry, நான் அந்த மாதிரி சொல்லியிருக்க கூடாதுங்கிற மாதிரி இவன் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். என்னோட டைம் ட்ராவல் எல்லாமே உனக்கு என்ன சம்மந்தம், உனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் திடீர்னு நீ போனதுக்கப்புறம் என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல. என்னோட ஹார்ட் அப்படியே கம்ப்ளீட்டாக எம்டி ஆன மாதிரி இருக்குது, ஒன்றுமே இல்லை என்னோட மனசில். ஸோ அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டேன், நீ கரெக்டான டைமுக்கு வரணும் என் கூட. ஸோ என்னோட பாஸ்ட் லைஃப்பை பற்றியும் சரி, இப்போ இருக்க லைஃப்லேயும் சரி, நீ என் கூட இருக்கணும். ஸோ இதுக்கு முன்னாடி நான் உன்னை பார்த்ததே இல்லைன்னு நினச்சேன், இப்போ தான் புரியுது. உண்மையாகவே என்னோட லைஃப்பில் ரொம்ப வேல்யூவான ஒரு பர்சன் நீ. ஒரு ஒரு மூமெண்ட்லேயும் ஒரு ஒரு இடத்துலையும் நீ எனக்குள்ளே இருந்திருக்க. ஸோ அது பாஸ்ட் லைஃபாக இருந்தாலும் சரி, என்னோட புது லைஃபாக இருந்தாலும் சரி, நீ எப்பயுமே அந்த இடத்துல இருந்திருக்கன்னு சொல்லி அர்மின் அப்படி எமோஷ்னலாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் டேப் டேப் ரெக்கார்டை வாங்கிட்டு என்ன நடந்தாலும் சரி நான் கண்டிப்பாக உன் பக்கத்துலேயே இருப்பேன், உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன், உனக்கு என்ன வேணுமோ அதை உனக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அப்படியே டிடி அந்த டேப் ரெக்கார்டில் பேச ஆரம்பிக்கிறான். அதாவது நான் வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அவனும் நாலஞ்சு டைலாக்கை சொல்ல அதை கேட்குற அர்மின்க்கு அப்படியே ஹாப்பி ஆயிடுது. அவனை பார்த்து சிரிச்சுட்டே இருக்கான். அப்புறம் பிடுங்கி ஹேஷ்டேக் அர்மின் லவ்வர் அப்படின்னு சொல்லி நம்ம அர்மினே சொல்ல இதை கேட்டோடனே டிடிக்கு என்ன பேசுறதுனே புரியல. ஒரு செகண்ட் அப்படியே அவன் சைலண்ட் ஆயிட்டான். அப்படியே அவர் மாதிரி அமைதியாக இருக்காங்க ரெண்டு பேரும். அந்த பீச்சு, அந்த சத்தம், அந்த இருட்டு அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்க. அதுக்கப்புறம் லைட்டாக அவன் ஹேரை சரி பண்ணுறதுக்காக டிடி அவன் பக்கத்தில் போகிறான். அப்படியே பக்கத்தில் போய் அவனோட பேஸில் கை வச்சு அதுக்கப்புறம் என்ன நடக்கும், ரெண்டு பேரும் கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரொம்ப நாள் ஆச்சு இந்த பீச் கிஸ் எல்லாம் பார்த்து. ஸோ அப்படியே பீச்சில் சூப்பர் க்யூட்டாக அவர் கிஸ் பண்ணிட்டு இருக்க அந்த டேப் ரெக்கார்டுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி நடுவில் டம்முன்னு போட்டுட்டாங்க. அட பாவிகளா, ரெண்டு பேரும் சேர்த்து வச்சதே அந்த டேப் ரெக்கார்டர் தான். கடைசியில் அதை கண்டுக்கல. அதுக்கப்புறம் பூலில் போய் ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பூல் ரொமான்ஸ் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல. ஸோ ஒரு லாங் பூலில் ரெண்டு பேரும் க்யூட்டாக ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படியே ரொம்ப ஹாப்பியாக இருக்கு அந்த மூமெண்ட்டு. நான் எப்பயுமே உனக்கு மட்டும்தான் டாடா அப்படின்னு சொல்லி அப்படியே அர்மின் பையன் சொல்ல ம் ஓகேங்கிற மாதிரி அவன் பார்த்துட்டே இருக்க ரெண்டு பேரும் அன்னைக்கு நைட்டு இன்டிமேட்டாக இருக்காங்க. ஸோ அந்த அழகான இன்டிமேட் சீனோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப க்யூட்டான அழகான எபிசோட் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காம சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.